தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். லூக்கா நற்செய்தி பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் பதினொன்று முதல் பதினேழு வரையில். லூக்கா நற்செய்தி பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் பதினொன்று முதல் பதினேழு வரையில். அக்காலத்தில் இயேசு மக்களை வரவேற்று இறை ஆட்சியை பற்றி அவர்களோடு பேசி குணமாக வேண்டியவர்களை குணப்படுத்தினார். பொழுது சாயத் தொடங்கவே பன்னிருவரும் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலம் ஆயிற்றே, சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கும் பட்டிகளுக்கும் சென்று தங்கவும் உணவு வாங்கிக் கொள்ளவும் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். இயேசு அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். அவர்கள், எங்களிடம் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களுமே உள்ளன, நாங்கள் போய் இத்தனை பேருக்கும் உணவு வாங்கி வந்தால்தான் முடியும் என்றார்கள். ஏனெனில் ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்கள் அங்கிருந்தனர். இயேசு அவருடைய சீடர்களை நோக்கி, இவர்களை ஐம்பது ஐம்பது பேராக பந்தியில் அமரச் செய்யுங்கள் என்றார். அவர் சொன்னபடியே அனைவரையும் அவர்கள் பந்தியில் அமரச் செய்தார்கள். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணார்ந்து பார்த்து அவற்றின் மீது ஆசி கூறி பிட்டு மக்களுக்கு பரிமாறுவதற்காக சீடரிடம் கொடுத்தார். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். ஆண்டவரின் அருள் வாக்கு. அன்பிற்குரியவர்களே, நாம் அடிக்கடி திருப்பலியை நிறைவேற்றுகிறோம், திருப்பலி விருந்திலே பங்கு கொள்கிறோம், அவ்வாறு திருவிருந்து பவனியிலும் பங்கு கொள்கிறோம். ஒரு முறை ஒரு பங்கிலே திருப்பலி நடந்து கொண்டிருந்த பொழுது திருவிருந்து பவனி நடந்தது. அந்த ஊரிலே ஒரு குடிகார மனிதன் ஒருவர் இருந்தார். எனவே அவன் குடித்து விட்டு அன்னைக்கு பூசைக்கு வந்துட்டார். பூசைக்கு வந்துட்டு அவரை பார்த்த உடனே பங்கு தந்தை கோயிலில் உட்காந்து குடி குடிச்சிட்டு இருந்தால் சந்தோஷமாக இருக்குமா? இருக்காது இல்லையா? கோபமாக வந்தது. அதோடு அந்த மனிதன் நிற்கவில்லை. திருந்து திருவிருந்து பவனியிலும் வரிசையாக வந்து பங்கு கொள்வதற்காக அவர் வந்தார். அங்கே எல்லாரும் வரிசையாக வந்துகிட்டு இருந்தாங்க. நம்ம ஊரில் இப்போ அருமையாக வரிசையாக வரோம்ல, அப்படி பின்னாடி வந்துக்கிட்டு ஆடி ஆடி வந்துக்கிட்டு இருக்கிற பொழுதே பங்கு தந்தைக்கு கோபம் இன்னும் உச்சத்திற்கு சென்றது. அவன் பக்கத்தில் வந்த உடனே அவர் கிறிஸ்துவின் திருவுடல் என்று அவர் இயேசுடைய உடலை கொடுப்பதற்கு பதிலாக கோபத்தில் அங்கிலிருந்த பட்டணம் பிச்சு அவர் கொடுத்துட்டார். உடனே அவனையும் வாங்கி கொண்டு பின்னாடி சென்று கடமுடா கடமுடா என்று கடித்து கொண்டே இருந்தான். உடனே பக்கத்தில் உள்ள கேட்டார், என்னப்பா கடமுடா கடமுடா நீ கடிச்சிக்கிட்டு இருக்க அப்படி கேட்கிற பொழுது அவன் சொன்னான், அது ஒன்றும் இல்லை, உங்களுக்கு குருவானவர் இயேசுனுடைய சதையை தந்தார், எனக்கு அவருடைய எலும்பை தந்துட்டார், அதான் கடமுடா நீ கடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு திருப்பலியிலும் பலியிலும் இந்த அப்பமானது இயேசுவின் உடலாக, அந்த ரசமானது இயேசுவின் இரத்தமாக மாறுகிறது. ஆக திருப்பலி என்பது இயேசு தன்னையே நமக்கு உணவாக நாம் உட்கொள்வது இயேசுடைய சதையும் இரத்தமும் திருவுடலும் இந்த திருப்பலியிலே நாம் உட்கொண்டு கொண்டிருக்கிறோம். ஆக இயேசு ஒவ்வொரு திருப்பலியிலும் இந்த பீடத்திலே அவர் பிரசன்னமாகிறார், உண்மையாக பிரசன்னமாகிறார், உடலோடும் சதையோடும் ஆன்மாவோடும் அவர் பிரசன்னமாகிறார் என்பதை தான் இன்றைக்கு திருவிழா கொண்டாடி மகிழ்கிறது. ஆக இன்றைக்கு என்ன திருவிழா கொண்டாடுறோம்? கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழா. ஆக இயேசு லூக்கா நற்செய்தியிலே அதிகாரம் இருபத்தி ரெண்டு பத்தொன்பதுல அப்பத்தை எடுத்து சீடர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படுகிற என் உடல், இது என் இரத்தம் என்று அவர் சொல்கின்றார். ஆக இயேசுடைய இந்த அவர் தன்னை பலியாக்கி தன்னுடைய உடலை தன்னுடைய இரத்தத்தை பிரசன்னமாக்கி நமக்கு உணவாக வழங்குவதைத்தான் ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக இயேசு தன்னுடைய உடலை சதையை நமக்கு தர முடியுமா? அவர் வாழ்ந்த பொழுதே இந்த சந்தேகம் பலருக்கு ஏற்பட்ட பொழுது யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு ஐம்பத்தி ரெண்டுல பார்த்தோம் என்று சொன்னால், அன்றைக்கு இயேசு இந்த போதனை, இது என் உடல், இது என் ரத்தம் என்று அவர்களுக்கு கொடுக்கிற பொழுதே பலருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எவ்வாறு கொடுக்க இயலும் என்று அப்ப அப்பொழுதே பல சீடர்கள் அவரிடமிருந்து பிரிந்து சென்றார்கள் என்று பார்க்கின்றோம். இன்றைக்கும் கூட பல நேரங்களிலே இந்த கிறிஸ்தவர்கள் மனித சதையை உண்ணுகிறார்கள், இவர்கள் வேறு விதமான மனிதர்கள் என்று கூட சிலர் பேசிய காணொளிகள் வலைத்தளங்களிலே வந்ததை காணுகின்றோம். ஆக இயேசு தன்னுடைய சதையை தன்னுடைய உடலை நமக்கு உணவாக தருகிறார். ஆக இன்றைக்கும் இந்த சந்தேகம் பலருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. முதல் முதலாக பார்க்கிற பொழுது இத்தாலி நாட்டிலே லான்சியானோ என்கிற நகரிலே நான்காம் நூற்றாண்டிலே திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்த பொழுது ஒரு குருவானவருக்கு அந்த சந்தேகம் ஏற்பட்டது. இது என் உடல் என்று நாம் இதை ஒப்புக் கொடுக்கிறோமே, பார்ப்பதற்கு இது வெண்ணிற அப்பமாகத்தானே இருக்கிறது, இது சதையாக மாறவில்லையே, இது இயேசுடைய உடலா, இது இயேசுடைய சதையா என்கிற சந்தேகம் திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்த பொழுதே அந்த லான்சியானா நகரிலே ஒரு குருவானவருக்கு ஏற்பட்டது. ஆக ஆண்டவர் அந்த நேரத்திலேயே அவருடைய சந்தேகத்தை தீர்ப்பதற்கு திருவுளமானார். அவர் அந்த அப்பத்தை எடுத்து உயர்த்தி காட்டுகிற பொழுது அந்த வெண்ணிற அப்பம் சதையாக மாறியது. அந்த கிண்ணத்தில் இருந்த ரசம், திராட்சை ரசம் இரத்தமாக மாறியது. அவ்வாறு மாறப்பட்ட அந்த சதையும் இரத்தமும் அதை அங்கே லான்சியானா நகரிலே இன்றைக்கும் உறைந்த நிலையிலே பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே மருத்துவர்களும் விஞ்ஞானிகளும் அதை ஆராய்ச்சி செய்து, இது ஒரு மனிதனுடைய சதை, மனிதனுடைய இதயத்திலிருந்து எடுக்கப்பட்ட சதை, இது மனிதனுடைய இரத்தம், ஏபி குரூப் வகையைச் சேர்ந்தது என்று மருத்துவர்கள் சான்றளித்திருக்கிறார்கள். இன்றைக்கும் அருமையான ஒரு பேழையிலே உறைந்த நிலையிலே கட்டியாக அது அங்கே சேமிக்கப்பட்டு வைத்திருக்கிறது. நானும் கூட அங்கே சென்றிருக்கிற பொழுது அதை பார்த்திருக்கின்றேன். ஆக இத்தகைய வரலாற்றில் பல நேரங்களிலே இது இயேசுடைய சதையா, இது இயேசுடைய இரத்தமா என்று பலருக்கு சந்தேகம் ஏற்பட்டாலும் கூட பல நேரங்களிலே இறைவன் அந்த சந்தேகத்தை தீர்த்திருக்கிறார். அது இயேசுடைய உடலாக, இரத்தமாக, சதையாக மாறுகிறது என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. அதற்கு பின்பாக கூட பலருக்கும் இந்த சந்தேகம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. பதினொன்றாம் நூற்றாண்டிலே பெரங்காரியஸ் என்கிற குருவானவர் திருப்பலியில் அப்பமும் ரசமும் இயேசுவின் உடலாக இரத்தமாக மாறுவதில்லை, இயேசு உடலோடு இந்த நற்கருணையிலே பிரசன்னமாக இருப்பதில்லை என்று போதிக்க ஆரம்பித்தார். சில பிரிவினை சபைகள் கூட இன்றைக்கும் நற்கருணை என்பது இயேசுடைய பிரசன்னம் அல்ல, அது ஒரு அடையாளம் என்று போதிக்கிறதை காணுகிறோம். பல சபைகளிலே கூட இந்த திருவிருந்து கொண்டாட்டங்கள் உண்டு. அவர்கள் எதை செய்வார்கள் என்று சொன்னால், இது இயேசுனுடைய உடல் என்று சொன்னதனுடைய அடையாளம், பகிர்வின் அடையாளம், உண்மையாகவே இது இயேசுடைய சதை அல்ல என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆக அதனால்தான் அந்த கத்தோலிக்க திருஅவை தவிர வேறு எங்கிலும் இந்த நற்கருணை பேழை என்பது இல்லை. ஆக கத்தோலிக்க திருஅவையிலே மீண்டுமாக இந்த மறை உண்மை நிலைநாட்டப்பட்டது. பதினாறாம் நூற்றாண்டிலே திருத்தந்தை பொதுச்சங்கத்திலே திருப்பலியில் குரு அர்ச்சிப்பு வார்த்தைகளை சொல்லுகிற பொழுது அங்கே இருக்கிற அப்பம் இயேசுவின் உடலாகவும் அங்கே இருக்கிற திராட்சை ரசம் இயேசுவினுடைய இரத்தமாகவும் மாறுகிறது என்கின்ற மறை உண்மையை பதினாறாம் நூற்றாண்டிலே திருத்தந்து திருத்தந்து பொதுச்சங்கத்திலே திருச்சபை மீண்டுமாக அறிக்கையிடுகிறது. ஆக திருச்சபை சொன்னாலும் கூட இது இறைவனுடைய ஆற்றல், இறைவனுடைய புதுமை என்பது ஒவ்வொரு நாளும் பல நேரங்களிலே நிரூபிக்கப்பட்டதாக இருக்கிறது. இந்த நற்கருணை புதுமைகள், நற்கருணையில் இயேசுனுடைய உண்மையான பிரசனம் இருக்கிறது என்பது பல வரலாற்று சூழல்களில் நிரூபிக்கப்பட்டதாக இருக்கிறது. புனித சியன்னா நகர் கத்திரினம்மாள் ஏழு ஆண்டுகள் வெறுமனே இந்த நற்கருணையை மட்டுமே உண்டு அவர் உயிர் உயிர் வாழ்ந்திருந்தார் என்பது வரலாறு. ஆக புனித ஜூலியானா பல்கோர்னி நற்கருணை உண்டு முக ஒளி பெற்றவராக, நற்கருணை அவர் பெற்றுக்கொண்டவுடனே அந்த இயேசுனுடைய ஒளியை பெற்றுக்கொண்டவராக அவர் இறப்பை சந்தித்தார் என்பது வரலாற்று உண்மை. புனித கிளாரா அசிசி நகர், புனித கிளாரா அந்த அசிசி நகரை எதிரிகள் படையெடுத்து சூழுகிற பொழுது அவர் ஆலயத்திற்குள் சென்று அந்த கதிர் பாத்திரத்திலே இயேசுடைய அந்த உடலை தாங்கிக் கொண்டு நற்கருணை எடுத்துக்கொண்டதை வெண்டு கொண்டு வெளியே வருகிற பொழுது, கோட்டைக்கு அருகிலே வருகிற பொழுது அதை பார்த்து எதிரிகள் அந்த இயேசுடைய ஆற்றலை உணர்ந்து கொண்டு புறமிதிக்கு புறமுதிகிட்டு ஓடினார்கள் என்பது வரலாறு. மே மாதம் பதினாறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டிலே ஜூலியானா கிம் என்கின்ற கொரிய பெண்மணி அவள் திருப்பலியிலே நற்கருணை வாங்குகிற பொழுது அவருடைய நாவிலே அந்த நற்கருணை இரத்தமாக சதையாக மாறியது சமீபத்திலே நடந்ததாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கனடா நகரிலே டொரண்டோ நகர் ஆயர் திருப்பலி நிறைவேற்றுகிற பொழுது அந்த திருப்பலியிலே நற்கருணை வாங்கி பலருடைய நாவிலே அது இரத்தமாக மாறிப்போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மறைந்த திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் அவர்கள் நிறைவேற்றிய திருப்பலியிலே இந்த நற்கருணை சதையாக பலருக்கு மாறியதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு மேலாக கூட நம்முடைய பங்கினுடைய பாதுகாவலர் புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையிலே கூட அவர் அந்த நற்கருணையை தூக்கி கொண்டு வருகிற பொழுது அவருக்கு முன்பாக அங்கே கழுதை தண்டனிட்டு நற்கருணை பிரசன்னத்தை உணர்ந்து கொண்டு வணங்கியது என்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இத்தகைய இயேசுனுடைய பிரசன்னம் இந்த நற்கருணையில் இருக்கிறது என்பது வரலாற்றிலே நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. இது உண்மையான பிரசன்னம். புனித அன்னை தெரேசா அவர்கள் சொல்வார்கள், அவர்களுடைய இந்த பணிகளை எல்லாம் எப்படி ஆற்ற முடிகிறது என்று சொன்னால், நற்கருணைக்கு முன்பாக ஒரு மணி நேரம் அவர்கள் உண அமர்ந்து இந்த நற்கருணை ஆண்டவருடைய வலிமையை பெற்றதால் தான் அவர்கள் இத்தகைய பணிகளை ஆற்ற முடிகிறது என்று சொல்லுவார்கள். திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள், நற்கருணை இல்லையில் திருச்சபை ஒரு உயிரற்ற பொருளாக, ஒரு அருங்காட்சியமாக மாறிவிடும் என்று சொல்வார்கள். திருச்சபைக்கு இறைவனுடைய மிக சிறப்பான கொடை இந்த நற்கருணை என்று திருத்தந்தை அவர்கள் சொல்லுவார்கள். புனித அகுஸ்தினார் சொல்லுவார், கடவுள் ஞானம் நிறைந்தவராக இருந்தும் தன் அன்பை வெளிப்படுத்துவதற்கு நற்கருணை ஏற்படுத்தி தவிர வேறு எந்த மேலான வழியையும் தம் ஞானத்தால் அவர் கண்டறிய இயலவில்லை. கடவுள் எல்லாம் வல்லவராக இருந்தும் கூட மனிதனுக்கு கொடுப்பதற்கு நற்கருணையை விட மேலான சிறந்த கொடை ஒன்றை தம் வல்லமையால் கண்டுபிடிக்க இயலவில்லை என்று புனித அகுஸ்தினார் சொல்லுவார். ஆக நற்கருணை என்பது இறைவனுடைய கொடையாக, இறைவனுடைய பிரசன்னமாக, நம்மோடு எந்நாளும் உடன் வாழ்வதற்காக இறைவன் எடுக்கின்ற வடிவமாக இருக்கிறது. ஆக எதற்காக இந்த நற்கருணை பிரசன்னம் என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்காக ஆண்டவர் இந்த நற்கருணையிலே பிரசன்னமாக வேண்டும்? யோவான் நற்செய்தி அதிகாரம் ஆறு ஐம்பத்தி ஒன்றிலே ஆண்டவர் சொல்லுவார், எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். ஆக எதற்காக இயேசு தன்னுடைய சதையை நமக்கு உணவாக ஒவ்வொரு திருப்பலியிலும் தருகிறார் என்று சொன்னால், அது உலகு வாழ்வதற்காக, நாம் வாழ்வு பெறுவதற்காகவே ஆண்டவர் உணவாக தன்னை பலியாக்குகின்றார். இதை எதிர்மறையாகவும் சொல்லுவார். யோவான் ஆறு ஐம்பத்தி மூன்றுல, மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள், ஆக வாழ்வு பெற மாட்டீர்கள். வாழ்வு பெறணும் சொன்னா இந்த நற்கருணையை நீங்கள் மானிட மகனுடைய சதையை நீங்கள் உணவாக உண்ண வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுவார். ஆக திருவிருந்து என்பது இத்தகைய வாழ்வு தருவதற்காக இயேசுடைய பிரசன்னமாக இருக்கிறது. ஆக திருப்பலியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னையே பலியாக்கி நமக்கு உணவாக இந்த நற்கருணையாக வருகிறார் என்று சொன்னால் நாம் வாழ்வு பெறுவதற்காக. அக்கிறிஸ்துடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவிலே இந்த மறை உண்மைகளை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிற பொழுது நாம் வாழ்வு பெறுவதற்காக இந்த நற்கருணையை பெற்றுக்கொள்கிற ஆர்வம் இன்றைக்கு நம்மிடத்திலே இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் சீடர்கள் குழுவிலே பார்த்தோம் என்று சொன்னால், இந்த அழியாத வாழ்வு தருகிற உணவை உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்ன பொழுது யோவான் நற்செய்தியாரம் ஆறிலே சீடர்கள் தருவார்கள், அந்த உணவை எங்களுக்கு எப்பொழுதும் தாரும் என்று அவர்கள் விரும்பி வேண்டி கேட்டார்கள். தொடக்க கால திருச்சபையிலே அவர்கள் அனைவரும் கூடி வந்து இந்த நற்கருணை விருந்திலே அவர்கள் பங்கு கொள்வதற்கான ஆர்வம் அவர்களிடத்திலே இருந்தது. இன்றைக்கு நம்மிடத்திலே அந்த ஆர்வம் இருக்கிறதா? நம்முடைய முன்னோர்களுக்கு நிச்சயமாக இருந்தது. பல ஆண்டுகளுக்கு முன்பாக அப்பொழுது எல்லா இடத்துலையும் அடிக்கடி பூசை நடக்காது. நம்ம ஊர்லாம் சொக்கோண்டிப்புடைய சப் சப்ஸ்டேஷன் இணையூராக இருந்திருக்கலாம். என்னைக்காவது ஒரு நாள் பூசை நடக்கும் இல்லையா? நம்முடைய தாத்தா பாட்டிகிட்ட கேட்டு பாருங்க, என்றைக்காவது ஒரு நாள் திருப்பலி நடக்கும். அன்றைக்கு திருப்பலியிலே கலந்து கொள்வதற்கு ஊர் மக்கள் அனைவரும் தயாராக இருப்பார்கள். அனைவரும் மிகுந்த தயாரிப்போடு இருப்பார்கள். நீங்க தாத்தா பாட்டிகிட்ட கேட்டீங்கன்னு சொன்னா சொல்லுவாங்க, அவங்க நற்கருணை எடுக்க முன்னாடி எச்சில் கூட விழுங்க மாட்டாங்க, தண்ணி குடிக்க கூடாது. அத்தகைய ஆர்வத்தோடு நற்கருணை ஆண்டவரை முதல் முறையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு அவர்கள் இருந்தார்கள் என்பது நம்முடைய வரலாறு. இன்றைக்கு இந்த வாழ்வு தருகிற நற்கருணையை பெற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் நம்மிடத்திலே இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நமக்கு பூசை அடிக்கடி நடக்கு இல்லையா? ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்னா நம்ம அடிக்கடி நமக்கு கிடைச்சிருன்னு சொன்னா அது ஒரு தளர்ச்சியை உண்டாக்கிறோம், ஒரு ஆ ஏனோதானோ என்கிற மல மனநிலை. நமக்கு அடிக்கடி இயேசுடைய உடலிலே நாம் பங்கு கொள்ளுகிற வாய்ப்பு கிடைக்கிறதுனால இன்னைக்கு பூசை போலன்னா என்ன ஒரு நாள் போய்க்கலாம் இல்லையா என்கின்ற ஏனோதான மனநிலை. இன்றைக்கு இயேசுடைய திருவுடலை பெற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் நம்மிடத்தில் இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. இன்றைக்கு கூட நம்ம எடுத்துக்கிறோமே, நம்ம ஊரில் எல்லா வீட்டில் உள்ளவங்களும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில் கலந்து கொள்ளணும்னு வந்தாச்சா அப்படி ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. வேலைக்கிழமை தூரம் பூசை நடக்குது, எல்லாரும் திருப்பலியில் கலந்து கொண்டு நற்கருணை பெற்றுக்கொள்ளணுங்கிற ஆர்வம் நம்மிடத்தில் இருக்கிறதா? நாம் கேள்வி கேட்டு பார்க்க வேண்டும். ஆக இந்த நற்கருணையிலே கலந்து கொள்வதற்கான, நற்கருணை என்கிற இயேசுனுடைய உடலை பெற்றுக்கொள்வதற்கான ஆர்வத்தை நாம் வளர்த்துக் கொள்வதற்கு, அதன் மூலமாக இயேசு தருகிற அந்த வாழ்வை வாழ்வு தருவதற்காகத்தானே அவர் சதையாக நமக்கு உணவாக வருகிறார். அந்த வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் என்னிடத்திலே இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் கூட நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு இயேசு வாழ்வு தருவதற்காக வருகிறேன் என்று சொல்கிறார், என்னுடைய சதையை தருகிறேன். ஆனால் இந்த திருவிருந்தில் பவனியிலே கலந்து கொள்கிற எல்லோருமே வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுகிறார்களா? நிறைவான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுகிறார்களா? முழுமையான வாழ்க்கையை பெற்றுக்கொள்கிறார்களா என்று பார்த்தோம் என்று சொன்னால் அங்கேயும் இல்லை என்கிற பதில்தான் நமக்கு கிடைக்கிறது. ஏன் இந்த திருவிருந்திலே பங்கு கொள்ளுகிறவர்களுக்கு வாழ்க்கை முழுமையான நிறைவான நிம்மதியான வாழ்க்கை கிடைப்பதில்லை? கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடலிலே அதிகாரம் பதினொன்று இருபத்தி ஏழு முதல் முப்பது உள்ள வசனங்களிலே நாம் வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால் பவுலடியார் சொல்லுவார், எவராவது தகுதியற்ற நிலையில் இந்த அப்பத்தை உண்டால் அல்லது கிண்ணத்தில் பருகினால் அவர் ஆண்டவரின் உடலுக்கும் இரத்தத்திற்கும் எதிராக குற்றம் புரிகின்றார். அது நமக்கு வாழ்க்கை திருவிருந்தில் கலந்து கொள்ளுகிற பொழுது வாழ்க்கை கிடைக்கலன்னு சொன்னா, ஏன் கிடைக்கலன்னு சொன்னா நம்ம தகுதியோடு இந்த திருவிருந்து பவனியில கலந்து கொண்டிருக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக என்ன தகுதி இந்த திருவிருந்தை இயேசுடைய உடலை பெற்றுக்கொள்வதற்கு என்ன தகுதி? இது விருந்துன்னு சொல்றோம் இல்லையா? ஆக இது உணவுக்கும் விருந்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? உணவு எங்கே வேணாலும் போய் சாப்பிட்டு போகலாம், ஹோட்டலில் போய் காசு கொடுத்தா உணவு கிடைக்கும். விருந்துங்கிறது அப்படி அல்ல. விருந்து எங்கே கிடைக்கும்?
அங்க உறவினர்கள்ட்ட தான் விருந்து கிடைக்கும், அன்பு கொண்டவர்கள்ட்ட தான் விருந்து கிடைக்கும் இல்லையா? விருந்துங்கிறது வெறுமனே உணவு கொடுக்கிறது இல்லை, அது அன்பையும் பாசத்தையும் வாரி வழங்குவது, அதுதான் விருந்து இல்லையா? இது திருவிருந்துன்னு சொல்றோம். ஆக விருந்துக்கு செல்கிறவர்கள் கல்யாணம் முடிஞ்சு விருந்துக்கு போறாங்க. விருந்துக்கு போறவங்க எப்படி போவாங்க? போய் சண்டை போடணும்டா போவாங்க? இல்ல அருவா துப்பி துப்பாக்கி கத்தி எல்லாம் கொண்டுட்டு போவாங்களா? இல்லை இல்லையா? விருந்துக்கு போகிறவர்கள் அவ்வாறு செல்வதில்லை. விருந்துக்கு போகிறவர்கள் அன்பை கொண்டவர்களாக அல்லது பகிர்வை கொண்டவர்களாக சமாதானத்தை விரும்புகின்றவர்களாக நடப்பதுதான் விருந்து. அங்கே சண்டை போட்டுக்கிட்டு கிடன்னு சொன்னாது விருந்து அல்ல இல்லையா? ஆக இந்த திருவிருந்திலே இயேசுனுடைய உடலை பெற்றுக்கொள்ளுகிற அந்த திருவிருந்திலே நாம் அத்தகைய எத்தகைய தகுதி படைத்தவர்களாக செல்கிறோம். நாம கத்தி கருவா அருவாள்லாம் தூக்கிட்டு வரோமா? கத்தி அருவாள்லாம் கையில் தூக்கிட்டு வர வேண்டியதில்லை. பலர் உள்ளத்துக்குள்ள தூக்கிட்டு வர்றாங்க இல்லையா? உள்ளத்துக்குள்ள மன்னிக்க முடியாத மனநிலை, பகைமை, வெறுப்பு, கோபம், வஞ்சகம், சூழ்ச்சி, இதையெல்லாம் உள்ளத்துக்குள்ள வச்சுக்கிட்டு நான் விருந்துக்கு போறேன் வந்தா அது விருந்தா? அது விருந்தாக இருக்குமா? இல்லை இல்லையா? ஆக இன்றைக்கு திருவிருந்திலே கலந்து கொள்வதற்கு தகுதி என்பது நாம் உண்மையாகவே திரு திருவழிபாடு நூலிலேயே அதிகாரம் பத்தொன்பது பத்தொன்பதிலே பார்க்கிற பொழுது இந்த ஆடை தகுதியான ஆடை என்பது இறைவனின் நீதி செயல்களை. ஆக இந்த திருவிருந்திலே கலந்து கொள்வதற்கு வருகிற பொழுது நாம் நீதி செயல்கள், நீதி சிந்தனைகள், அன்பு சிந்தனைகள், மன்னிக்கிற மனப்பான்மைகள், ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பான்மைகள், விட்டுக் கொடுக்கிற மனப்பான்மைகள், இதையெல்லாம் இல்லாம நம் உள்ளத்துல பொறாமையும் போட்டியும் வஞ்சகத்தையும் வச்சுக்கிட்டு கோயிலுக்குள்ள வந்து உட்கார்ந்துருந்தோம்னு சொன்னா இது விருந்தா? விருந்து அல்ல, திருவிருந்து அல்ல. நாம் தகுதியற்ற நிலையிலே இந்த உடலை பெற்றுக்கொள்கிறோம். தகுதியற்ற நிலையில் இந்த இயேசுடைய உடலை பெற்றுக்கொள்கிற பொழுது என்ன நடக்கும்? யோவான் நற்செய்தியில அதிகாரம் பதிமூன்று இருபத்தி ஏழு நாம் பார்க்க முடியும். அங்கே ஆண்டவர் இயேசுனுடைய அந்த முதல் திருவிருந்து முதல் விருந்து நடைபெறுகிறது. அந்த இறுதி இரவு உணர்ந்து அதிலே ஆண்டவர் இது என் உடல் என்று அப்பத்தை பீத்து எல்லாருக்கும் கொடுக்கிறாரு. அப்பொழுது எல்லோருமே பெற்றுக்கொள்ளுகிறார்கள். ஒருவன் பெற்றுக்கொண்ட பொழுது அங்கே இயேசு போகல. அங்கே இயேசு அப்பத்துண்டை பெற்றுக்கொண்டு கொடுத்த உடனே அங்கே யார் நுழைஞ்சா? சாத்தான் நுழைந்தான். ஏன் சாத்தான் நுழைந்தான்? யாருக்கு? யூதாசுக்கு இல்லையா? யூதாஸ் அப்பத்துண்டை பெற்றுக்கொண்ட உடனே சாத்தான் நுழைறான். ஏன் சாத்தான் நுழைறான்? அவன் தகுதியா இருக்கிற அவன் உள்ளத்துக்குள்ள என்னது இருக்கு? இயேசுவை எப்படி காட்டி கொடுக்கலாம், இயேசு அன்பு செய்யணும், இயேசுவுக்காக தியாகம் செய்யணும், அல்லது மற்றவங்களை ஏற்றுக்கொள்ள அன்பு செய்யணுங்கிற மனநிலையில உள்ள இல்லை. யூதாசு இயேசுவை எப்படி காட்டி கொடுக்கலாம்? யாருக்குனே விலை பேசிட்டு வந்துட்டான் இல்லையா? விலை பேசிட்டு வந்தாச்சு முப்பதுக்கு வெள்ளிக்காசுக்காக. உள்ளத்துல சூழ்ச்சியோடு, பொறாமையோடு, போட்டிகளோடு, அநீதிகளோடு அந்த திருவிருந்திலே அந்த யூதாஸ் கலந்து கொள்கிற பொழுது அப்பத்தொண்டை பெற்றுக்கொண்ட உடனே அதுல இயேசு போகல, யாரு போறா? சாத்தான் நுழைகின்றான். ஆக இன்றைக்கு நாம் திருப்பலியிலே திருவிருந்திலே கலந்து கொள்கிற பொழுது நம்மிடத்துல இயேசு வாராரா சாத்தான் வாராரா அப்படிங்கிறது நம்முடைய தகுதியில் இருக்கு இல்லையா? நாம் எவ்வாறு நம்மை தகுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆக நாம் தகுதி உள்ளவர்களாக இந்த திருவிருந்திலே கலந்து கொள்ளுகிற பொழுது நாம் அவராகவே மாறுகிறோம். கலாத்தியர்களை திருமடல் அதிகாரம் இரண்டு இருபதுல பவுலடியார் சொல்வார், இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே. நாம் ஒரு உணவை உண்கிற பொழுது அந்த உணவினுடைய இயல்பை நாம் பெற்றுக்கொள்ள, அதில் இருக்கிற எனர்ஜி, அதனுடைய சக்தி எல்லாத்தையும் நம்ம பால் குடிக்கிறோம்னா பாலில் உள்ள எனர்ஜிலாம் நமக்கு வருது இல்லையா? நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதில் உள்ள சக்தி நமக்கு வருது. ஆக இயேசுவை உணவாக பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நாம் இயேசுவாக மாற வேண்டும். பவுலடியார் சொல்வது போல, இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே என்கின்ற நிலைக்கு நாம் மாறுகின்றவர்களாக யோவான் திரு யோவான் நற்செய்தியிலே ஆறு ஐம்பத்தாறுல ஆண்டவர் சொல்வார், எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவரோடு இணைந்திருப்பேன். ஆக இயேசுடைய சதையை திருவிருந்திலே உணவாக நாம் உட்கொள்ளுகிற பொழுது நாம் இயேசுவாக மாறுகிறோமா? இயேசுவிடமிருந்த அந்த இயல்புகள் நாம் உண்கின்ற உணவிட உணவில் உணவுப் பொருளில் இருக்கிற ஆற்றலும் சக்தியும் நாம் பெற்றுக்கொள்வது போல இயேசுவிடத்திலே இருக்கிற அந்த பண்புகளை, ஆற்றலை, சக்தியை நான் பெற்றுக்கொள்கிறவனாக இருக்கிறேனா? இயேசுவிடத்திலே இருந்த தியாகத்தை, இயேசுவிடத்திலே இருக்கிற மன்னிப்பை, இயேசுவிடத்திலே இருக்கிற ஏற்றுக்கொள்கிற தன்மையை, சமாதானத்தை, இயேசு போதித்த அந்த விழுமியங்களை நான் இயேசுவை பெற்றுக்கொள்ளுகிற பொழுது நானும் அத்தகைய நிலையை பெற்றுக்கொண்டு அவராகவே மாறுவதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவிலே இன்றைக்கு நாம் இந்த திருப்பலி என்பது இயேசு உண்மையாகவே இந்த பீடத்திலே பிரசன்னமாகி இங்கே இருக்கிற அப்பத்தை தன்னுடைய உடலாக சதையாக மாற்றுகிறார். எதற்காக அவர் இந்த இந்த அப்பத்தை தன்னுடைய சதையாக மாற்றி தன்னுடைய பிரசன்னத்தை கொண்டு வருகிறார் என்று சொன்னால், நாம் வாழ்வு பெறுவதற்காக. நாம் உண்மையிலேயே இந்த திருவிருந்திலே கலந்து கொண்டு வாழ்வு பெறுகிறோமா இல்லையா என்பது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. நாம் உண்மையிலே வாழ்வு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தகுதி படைத்தவர்களாக இந்த திருவிருந்திலே நாம் கலந்து கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய செயல்கள் மூலமாக, நம்முடைய பிறரன்பு செயல்கள் மூலமாக, நல் எண்ணங்கள் மூலமாக எதிர் எதிர்மறையான கூறுகளை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அகற்றி நேர்மறையான கூறுகளை நம்முடைய வாழ்க்கையிலே அணி அணிந்து கொண்டு நாம் தகுதி படைத்தவர்களாக திருவிருந்திலே கலந்து கொண்டு இறைவன் தருகிற நிறைவாழ்வை நாம் பெற்றுக்கொள்வோம்.